ஒப்புதல் கடிதம். உங்கள் மகன் அல்லது மகள் மாவட்ட அளவில் நடைபெற உள்ள கட்டுரை போட்டியில் கலந்து கொள்ள எழுதும் ஒப்புதல் கடிதம். பெறுநர் வகுப்பு ஆசிரியர் அவர்கள், ஏழாம் வகுப்பு ஆவண்ணா பிரிவு, விவேகானந்தர் மேல்நிலை பள்ளி, பேட்டை. மதிப்பிற்குரிய அம்மா, வணக்கம். நான் ஆறுமுகம். உங்கள் பள்ளியில் என் மகன் குமார் ஏழாம் வகுப்பு படிக்கிறான். என் மகன் இருபது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று திருநெல்வேலியில் மாவட்ட அளவிலான நடைபெற இருக்கும் கட்டுரை போட்டியில் பங்கேற்கப் போகிறான் என்று எனக்கு தெரிவிக்கப்பட்டது. இப்போட்டியில் அவன் கலந்து கொள்ள நான் அனுமதி தருகிறேன். என் மனமார்ந்த ஒப்புதலை இக்கடிதம் மூலம் தெரிவிக்கிறேன். நன்றி. இப்படிக்கு உண்மையுள்ள ஆறுமுகம். இடம் பேட்டை, பத்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.